என் செல்ல குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் நீ எதிர்பார்த்த விஷயம் ஒன்று உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. என் குழந்தையே, நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்ட இந்த பொழுது உன் வராகி உனக்கு கொடுக்கக்கூடிய இந்த விஷயத்தை எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. நான் இருந்து உன் கண் முன்னால் உனக்கு நடத்த நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை இவை எல்லாவற்றையும் உனக்கு கொடுக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திடாத அளவிற்கு மிக பெரிய நம்பிக்கையை உனக்கு நான் கொடுத்து விடுவேன். இன்று செவ்வாய் கிழமையின் விடியலில் உன் தாயானவள் உன் முன்னால் வந்து நிற்கின்ற இந்த நேரம் உன்னுள் உனக்கு என்னவெல்லாம் நான் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதையெல்லாம் நான் உனக்கு சரியாக கொடுத்து கொண்டிருக்கின்றேன். என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று சொல்லி என் பிள்ளை நீ கலக்கமடையாமல் உனக்காக நான் கொண்டு வந்து ஒப்படைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கப் போகிறது என்பதனை எல்லாம் விடுத்து இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி வந்து நான் உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரங்களில் எல்லாமும் உனக்கு நல்லதாகவே நடக்கும். அதுவும் இன்னும் சற்று நேரத்தில் உன் வாழ்க்கையாக உறுதியாக மாறும். எவ்வளவோ இன்னல்களுக்கும் சோதனைகளுக்கும் மத்தியிலும் இந்த வாழ்க்கை உனக்கு மிக பெரிய அதிசயத்தை கொடுத்தது. அன்று உன் தாயானவள் என்னை நீ உணர்ந்து கொண்டாய். அம்மாவினுடைய அன்பு என்னவென்றும் இந்த வராகி உன் வாழ்க்கையில் எதையெல்லாம் நடத்துவாள் என்றும் நீ நிச்சயமாக தெரிந்து கொண்டாய். நான் இருந்து உன் வெற்றியை எப்பொழுதுமே உனக்கு உறுதி செய்ய வருகின்ற இந்த நேரத்தில் நீ எதையுமே தவிர்த்து விடாமல் என்னிடத்திலிருந்து முழுமையாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றாய். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் கடைசியில் இந்த வாழ்க்கை உனக்கானது என்பதும் நீ விரும்பியதும் உன்னை தேடி வரும் நேரம் வந்துவிட்டது.
இன்று இந்த விடியலை நீ எப்படியெல்லாம் உனக்கானதாக மாற்றப் போகிறாயோ அப்படியெல்லாம் இந்த வாழ்க்கை உன்னை நிறைவாக தேடி வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. நம் முன்னால் நின்று நமக்கு சந்தோஷங்களை கொடுக்கப் போவது யார்? நம் முன்னால் நின்று நமக்கு வெற்றியை தரப்போவது யார் என்பது எல்லாம் இங்கு கேள்வியே கிடையாது. இவை எல்லாவற்றையும் நீதான் பெறப்போகிறாய் என்பதுதான் இங்கு பதில். அத்தனை விஷயங்களும் உன்னுடைய முயற்சிகளாலும் அத்தனை விஷயங்களும் உன்னுடைய திறமைகளாலும் இந்த வாழ்க்கையில் உன்னை வந்து சேரப்போகிறது என்பது மட்டும்தான் உண்மை. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உனக்கு வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களும் சரியாக உன்னை வந்து சேரும். நீ ஆசைப்பட்டதும் சரி, இனிமேல் இந்த வாழ்க்கையில் வேண்டும் என்று கேட்கப் போவதும் சரி, எதுவாக இருந்தாலும் அது உனக்கே உனக்கானதாக முழுமையான மனநிறைவை எப்பொழுதும் உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும். அம்மாவினுடைய வார்த்தைகளினால் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக பல நன்மைகளும் நீ விரும்பிய பல விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உன்னை வந்து சேரும். எப்பேற்பட்ட பிரச்சனைகளிலும் இருந்தும் நான் உன்னை நிச்சயமாக மீட்டெடுத்து விடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் நிச்சயமாக சரியான தீர்வு உண்டு என்பதனை நீ மறந்து விடாதே. எதையும் கடந்து நாம் வாழ வேண்டும். இனி அத்தனை சூழ்நிலைகளையும் தாண்டி நமக்குள் மாற்றத்தை நாம் கொண்டு வர வேண்டும். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி உன் முன்னால் நின்று உனக்கு இன்னல்களை கொடுத்து விட்ட பிறகு இந்த வாழ்க்கையில் ஓர் அதிசயம் நடக்கும் அல்லவா? அந்த அதிசயம்தான் உன்னை தலை நிமிர்ந்து வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அந்த அதிசயம்தான் உன் வாழ்க்கையில் உன்னை அடுத்தது என்னவென்று சிந்திக்க வைக்கும். வராகி இந்த விடியலில் உன்னோடு பேச வேண்டும் என்று நினைத்ததற்கு பல காரணங்கள் இருக்கின்றது. நான் உன்னோடு பேசுவதோடு மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையில் பல உண்மைகளை உனக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று நான் நிறைவாக நினைக்கின்றேன். அம்மாவினுடைய அன்பும் இந்த தாயானவள் உன்மேல் வைத்திருக்கின்ற நம்பிக்கையும் எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு விடாமல் உனக்கு பேரதிசயத்தை உணர்த்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
ஒவ்வொரு முறையும் நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையில் பெருமகிழ்ச்சியை கொடுக்கட்டும். நான் இருந்து உன் வெற்றியை உனக்கு உறுதி செய்து தரும் பொழுது இதையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொண்டு அம்மாவிற்கு நிச்சயமாக நன்றி சொல்ல ஓடோடி வந்து கொண்டிருப்பாய். இந்த வாழ்க்கையை நமக்கு தருபவள் இந்த வராகி என்பதும், நமக்கான வெற்றியை எப்பொழுதும் உறுதி செய்பவள் இந்த வராகி என்பதும் உனக்கு தெளிவில் இருக்கும் பொழுது வேறு எந்த ஒரு விஷயங்களை நினைத்தும் நீ வருத்தமடைய மாட்டாய். வேறு எந்த ஒரு எண்ணங்களையும் உனக்குள் வைத்துக்கொண்டு நீ துன்பப்பட மாட்டாய். உன்னோடு எந்த நிலையிலும் நான் வருவேன். உன்னோடு எந்த சூழ்நிலையிலும் உன்னை காப்பாற்ற நான் இருப்பேன். எடுத்தது எல்லாம் வாழ்க்கையில் தோல்விகளாகவே முடியும் என்றால் வெற்றிகளை எல்லாம் பெறுவது யார் என்று ஒரு நொடி சிந்தித்துப் பார். இனிமேல் உனக்கான வெற்றியை நான் ஒரு சேர உன் கைகளில் கொடுப்பேன். உன் முன்னால் நின்று உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் நான் நிச்சயமாக நடத்தி தருவேன். யாரெல்லாம் என்னவெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு காயங்களை கொடுக்கும் அதை மட்டும் செய்துவிட்டால் உன்னை இந்த சூழ்நிலையிலிருந்து நிச்சயமாக விரட்டி அடித்து விடலாம் என்று சிந்தித்தார்களோ அவர்கள் முன்னிலையில் என் குழந்தை உன்னை நான் நல்லபடியாக வாழ வைக்கப் போகிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். உன்னை சுற்றி வந்து இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற அத்தனையும் உன்னை சந்தோஷப்படுத்தட்டும் என்பதனை புரிந்து கொள். எதுவரையிலும் நீ எதற்காகவெல்லாமும் இந்த வாழ்க்கையில் துன்பங்களை அனுபவித்து நின்றாயோ அதுவரையிலும் உனக்கான மிகப்பெரிய நம்பிக்கையையும் மிகப்பெரிய நன்மைகளையும் நான் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும் நேரம் இனி உனக்கு எல்லாமும் நல்லதுதான் என்பதனையும் நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். நான் இருந்து கொடுக்கும் பொழுது அதை யாரால் சரியாக பெற்றுக்கொள்ள முடிகின்றதோ அந்த பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை என்றால் என்னவென்று புரிந்துவிட்டது என்று அர்த்தம். அந்த பிள்ளை நினைத்தால் இந்த வாழ்க்கை தரக்கூடிய அத்தனை சந்தோஷத்தையும் நிச்சயமாக ஒன்று விடாமல் பெற்றுக்கொள்ள முடியும். நாம் எந்த இடத்திலும் எதையுமே விட்டு விடாமல் நமக்கு வரக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை மாற்றங்களை நீ கண்டுவிட்ட பிறகும் கூட இந்த வாழ்க்கை உன்னை வாழச் சொல்கிறது என்றால் நிச்சயமாக இனி ஒவ்வொரு சந்தோஷங்களையும் நீ உணர வேண்டும் என்று அர்த்தம். உன்னோடு இருக்கும் பொழுது உனக்கு நான் நடத்தி கொடுத்ததையெல்லாம் ஒரு நொடி சிந்தித்துப் பார். இந்த வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்களை எல்லாம் நீ சந்தித்திருக்கிறாய் என்பதனை சற்று யோசித்துப் பார். எதிர்பாராத பல தருணங்களை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் எதிர்பாராத பல நல்ல விஷயங்களையும் உனக்கு நடத்தி இருக்கின்றது. முன் வந்து நின்று உனக்கு நான் என்னவெல்லாம் தர வேண்டும் என்று யோசிக்கிறேனோ அதையெல்லாம் சரியாகவும் தரமானதாகவும் நான் உனக்கு கொடுத்துவிட எண்ணுகின்றேன். இந்த நொடி முதல் இந்த வாழ்க்கை உன் கைகளில் அழகாக மிளிர்ந்து விட்டது. இந்த நொடி முதல் உன் வாழ்க்கை உனக்கே உனக்கானதாக மாறிவிட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை ஒன்றே நம்மை வாழ வைக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் அல்லவா? அதுபோல அத்தனை நம்பிக்கையையும் நீ என் மீது வைத்து இந்த தாயானவள் மட்டும் நம்மை நிச்சயமாக காத்திடுவாள் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். உனக்கு நான் கொடுக்க வேண்டிய ஒவ்வொரு உண்மையான விஷயங்களையும் தெளிவாக கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். நான் இருந்து நடத்துவதை யாராலும் இந்த வாழ்க்கையில் இனிமேல் தடுத்து நிறுத்த முடியாது. யாரும் உன்னுடைய வெற்றியை நிச்சயமாக இனிமேலும் இந்த வராகி உனக்கு கொடுக்கும் பொழுது அதை என்னிடத்திலிருந்து தட்டி பறிக்க முடியாது என்பதனை நீ புரிந்து கொள். எதுவரையிலும் உன்னுடைய சந்தோஷம் உனக்கு உறுதியானது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி வந்து இந்த மனிதர்கள் கொடுத்திட்ட ஒவ்வொரு கஷ்டங்களும் காயங்களும் மறைந்து இனி அத்தனையும் அவர்களுக்கே திரும்பிச் செல்ல வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. உன் முன்னால் நிற்கின்ற இந்த மனிதர்களுக்கு இனிமேல் இந்த வாழ்க்கை ஒட்டுமொத்த துன்பங்களையும் ஒரு சேர கொடுக்கும். உன்னை காயப்படுத்திய இவர்களுக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை அத்தனை விஷயங்களையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும். உன்னோடு நான் கொடுக்கக்கூடிய இந்த வெற்றிகளை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டால் உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் இனிமேல் என்னவாகும் என்பதனை உனக்கு கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் பொழுது இந்த வராகி உனக்கு என்ன கொடுக்கிறாள், ஏது கொடுக்கிறாள் என்பதனை உனக்கு நிச்சயமாக சரியாக தெளிவுபடுத்தி கொடுக்கும். நான் எதையுமே உன்னிடத்தில் கொண்டு வந்து வெளிப்படுத்தியது கிடையாது. எந்த விஷயத்தையும் உன் வாழ்க்கையில் நான் உன் கண் முன்னால் சட்டென்று நிறுத்தியது கிடையாது. ஆனால் தர வேண்டிய நேரத்தில் சரியாகவும் தரமானதாகவும் உன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே கொடுத்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான நம்பிக்கையை நான் எந்த நொடியிலும் உன் முன்னால் நிறுத்தி உன்னை வெற்றி பெறச் செய்திருக்கிறேன் என்பதனையும் நீ மறக்கக்கூடாது. உன்னை யாரெல்லாம் தூற்றினார்களோ அவர்கள் முன்னிலையில் நீ போற்றும்படி வாழ்ந்து காட்டத்தான் போகின்றாய்.
உன்னை வேண்டாம் என்று நினைத்தாலும் சரி, இந்த வாழ்க்கையை விட்டு உன்னை ஒதுக்கினாலும் சரி, அத்தனையையும் கடந்து நான் உன்னை வாழ வைப்பேன் என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே. கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை நான் எப்பொழுதும் உன் முன்னால் வந்து நிறுத்துவேன் என்பதனை நீ மறக்காதே. இனி வரக்கூடிய இந்த தருணங்கள் இனி உனக்கான வெற்றியின் பாதைகள் என்பது மட்டுமல்ல. இனி இந்த சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் உன்னை எப்பொழுதும் சரியாக வாழ வைக்க வேண்டி அம்மா எத்தனை நொடியிலும் உனக்கான வெற்றியை உன் கைகளில் உறுதியாக கொண்டு வந்து ஒப்படைப்பாள் என்பதனை நீ மறக்காதே. இந்த நேரம் நான் உன் முன்னால் வரும் பொழுது உனக்கு என்ன தோன்றியதோ அதுவே உன் வாழ்க்கையாக மாறும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. ஒரு தெய்வத்தின் முன்னிலையில் ஒரு வார்த்தைகளை கேட்கிறோம் என்றால் ஒரு முறைக்கு பல முறை நாம் யோசிக்க வேண்டும். ஒரு முறைக்கு பல முறை நாம் என்னவென்று சிந்திக்க வேண்டும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டோமானால் நமக்கு வரக்கூடிய உண்மைகள் எல்லாம் நம்மை எப்படியெல்லாம் வாழ வைக்கும் என்பதனையும் நாம் தெரிந்து கொள்வோம். இந்த மாற்றத்தை உணர்ந்து இந்த திருப்பத்தை கடந்து எப்பொழுதும் நமக்கான நம்பிக்கையை நாம் நிறைவாக பெற்று கொண்டோமானால் அது ஒவ்வொரு காலகட்டத்தையும் இந்த வராகியோடு சேர்த்து உன்னையும் வளர்த்து விடும் என்பதனை மறக்காதே. அம்மா உன்னை கை தூக்கி விட வேண்டும் என்றால் நீ என் கையை ஒழுங்காக பிடிக்க வேண்டும் அல்லவா? அடுத்தவர்களின் வார்த்தைகளை கேட்டு மனதை நீ தடுமாற விட்டுவிடக் கூடாதல்லவா? யார் என்ன சொல்கிறார்கள் என்று சொல்லி நீ எதையும் இழந்துவிடக் கூடாதல்லவா? எப்பொழுதும் இறை பக்தியோடும் தெய்வத்தின் மீது கொண்ட நம்பிக்கையோடும் நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிக்கும் நிச்சயமாக உனக்கு வெற்றி உண்டு என்பதனை மறக்காதே. எதை செய்ய நினைக்கிறாயோ, எந்த விஷயத்தை தொடங்க நினைக்கிறாயோ, அதில் எந்த தயக்கமும் இல்லாமல் நீ தொடர்ந்து கொண்டே இரு. உனக்கு நடப்பது அத்தனையும் நல்லதாகவே நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உணர்ந்து உன்னோடு வந்து நான் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு உண்மைகளும் இனி எந்த நிலையிலும் உன்னை தெளிவுபடுத்தி கொடுக்கும் என்பது என்னாலும் உன் நினைவில் இருக்கட்டும். கவலைப்படாமல் இந்த நாளை நல்லபடியாக தொடங்கு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.